தூக்கி பிடிக்கலையா? ஏய்
இல்லை அவங்க சிந்தம்பி அவங்க எடுத்துட்டாரா இல்லை திருப்பி எப்படி போனாருன்னு தெரியலையே.
புரியல.
அவர் எப்படி போனாருன்னு தெரியலையே. பில்லு அவங்க போகும்போது டிஸ்டர்ப் ஆகல.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, ஒன்றும் ஆகாது.
கயிறு ரெண்டு கயிறு இருந்துச்சு பார்த்தியா? ஒரு கயிறு இல்லை.
ம் ஆ பற்றிக்கிட்டேன். நல்லா மேலே தூக்குப்பா. ஐ இதை கீழே விட்டு அது அப்படி மேலே அப்படியா? தூக்கி பிடி, தூக்கி பிடி, அப்படியே கொஞ்சம் தூக்கி நல்லா பத்திரம் வச்சுக்கோ. கொஞ்சம் கஷ்டப்படு.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தேன் எடுக்குது எப்படின்னு பார்க்கலாம். சின்ன தம்பி தான் எடுக்கிறாரு பாருங்கள். புகலாம் பற்றிக்கிச்சு அப்படி தானே?
ம்
அப்போ யாருமே லைவில் வரல. அண்ணன் அரை மணி நேரம் ரெஸ்ட் கொடுத்துருந்தான்.
கத்தி எடுத்தணும், அந்த பண்டத்தை எடுத்தணும், பக்கெட்டு எடுத்துட்டு வா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தேன் அங்கே தான் இருக்குது பாருங்கள். இதோ இங்கே தான் இருக்குது. சார் தேன் அழிக்கிறேன் சார், வாங்க பாருங்க. முருகன் வராரு பாருங்க.
இல்லைங்களா?
இப்போ தான் போகிறான், லேட்டாக ஒன்றாகாதான்.
ஆ.
என்ன அவங்க சாதாரணமாக இருக்கிறாங்கண்ணா, என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது?
அப்படியா? ம்.
புகை போட்டால் சரி எல்லாம் போயிடுதுன்ட்டான்.
ஆஹா.
அது இருவார் சார். நாங்கள் இங்கே தான் இருக்கிறோங்க சார்.
<laughs>
வரீங்களா சார்? மெசேஜ் பண்ணுங்க சார்.
மேல இருக்குது.
ஆ மேலுக்கு தான் அவன் ஏறி இறந்துட்டான். ஏன் தானே கையில்?
ஏணி
ம் நம்மளுது இதில் இரும்பு ஏணி தான் இருந்துச்சு.
புகை போட்டால் அதெல்லாம் பறந்து போயிடும்.
தேன் தானே சார், எடுத்துக்கலாம் சார், வாங்க சார். சார் எங்கள் வீட்டான தான். சிந்தம்பி அந்த பக்கம் போக போடுறியா?
எது பக்கம்?
அந்த பக்கம் போட்டால் அதுக்கு உள்ளே வரும்.
கீழ் பக்கமா?
ஆ
அப்படிதான் பார்க்கலாம்.
நீ அங்கே போட்டோன்னா எல்லாம் இந்த பக்கம் தானே வரும்.
ம், இன்னும் கொஞ்சம் கீழே போடணும்.
கீழே போடணுன்னா அது அந்த பக்கம் வந்துடும்.
நல்லா பெரிய தேன்.
ஆ சரி சார், நெய் பார்த்துட்டு தான் இன்னும் கீழே 4-5 நாளுக்கு மாட்டேங்குது.
பதிவு என்னைக்கு? ம்.
இப்போ அழிச்சிட்டா இன்னொரு எனக்கு தான். இது பார்த்துட்டு அதை அழிச்சிக்கலாம் அப்படிங்கிறான்.
ம்.
எங்கள் வீட்டான தான் சார், வேறு எங்கேயும் இல்லை.
தூக்கி ஃபுல்லாக அவுத்துட்டு தூக்கி கவுரு வைக்கணும்.
தேன் அழிக்கிறவங்க தான் சார் கண்டிப்பாக வேணுமான்னு கேட்கணும். வாங்க எடுத்துக்கலாம். நான் தூரமாக போய் உட்காந்துட்டேன் சிந்தம்பி.
என்னங்கண்ணா
நான் தூரமாக போயிட்டா?
இல்லை பசங்க ஒன்றும் பண்ணாது. என்ன ஒன்று கொஞ்சம் அப்படியே சிக்கட்டு இதெல்லாம் சிக்கட்டு மாதிரி இல்லை.
ஆ இதாவது நீ என்ன அதுதான் கேட்டேன் எப்படின்ட்டு.
அவரு
ஆளுங்களாம் வராங்க சிந்தம்பி.
ஆ வந்தா வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்னக்கா
பில்லு தான் சொன்ன சுத்துறாங்கன்னா மழை வேற வர மாதிரி இருக்குது.
தேன் அழிக்கிற சீக்கிரம் வா.
இவன் ஒருத்தன் மழை அழிக்கிறதுக்கு என்ன அண்ணன் தம்பி முடிவு பண்ணிட்டீங்களா?
ஆமாம், நாங்கள் தான் அழிக்கிறோங்க பாரு.
அன்னைக்கு அவன் தானே காட்டினான். அப்பயா
பார்த்தேன் நானும் அன்றைக்கி தான் வந்து பார்த்தோம்.
பாரதி கொடுக்கு போட்டு விட்டது ஞாபகம் இருக்குதா?
எங்கே பாரதிக்கா?
அப்ப என்ன பாரு அந்த கட்டியாமுடி திறந்தோப்புல
அவங்க அழிச்சி தெரியாம அழிச்சிட்டாங்க, நாம் பார்த்து அழிச்சிக்கலாம்.
அது அவ பில்லு அடியில் புடிக்கிந்துவ, வேற யாரும் அழிச்சுவோ பில்லு பிடிக்கிந்தவுல வந்து எல்லாம் பிடிச்சிக்கிந்த எல்லாம் கொடுக்கு போட்டு அந்த குட்டி டாக்டர் தான் பாவான்.
ஆ ஆ ஆ எனக்கு ஞாபகம் இல்லை. நான் சின்ன பையனாக இருந்தேன் இல்லையா? நான் சின்ன பையனாக இருந்தேன்ல, எனக்கு தெரியாது.
நீ பிறந்தன்னு கூட இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன் நான்.
இல்லை இல்லை, எனக்கு ஞாபகம் சொன்னாங்க.
ஆ
இல்லை சொன்னது தான் கேள்விப்பட்டேன்னு தெரில.
பாத்துக்கா, தேன் அழிக்கிறதுக்கு என்ன ஏற்பாடு? உன்னை பூசி அப்படியே இருக்குது.
வந்துரு நீ கிளம்பு சீக்கிரம்.
சீக்கிரம் கிளம்பு. இது என்னது இது கேமரா? இதான் ஒருத்தன்டாடி இதே கூட தேன் அழிக்கிறதுக்கு கேமரா தூக்கி போட்டுக்கின்னு
அக்கா இது எல்லாம் கண்டிப்பாக பார்ப்பாங்கக்கா.
அண்ணா நீங்கள் இந்த பக்கம் வந்துருங்க, வந்துரு, கிட்ட வந்துருங்க இனிமேலுக்கு.
அங்கே வந்துட்டா? ஐயோ கிட்ட வந்து நீ போக்கா. நான் வச்சுட்டு வந்துட்டு பேசு தம்பி.
கிளப்பி விட்டு இங்கே எங்கன்னா வந்து புடிச்சிட்டு போகுதுடா. டேய் யாரும் அந்த தேன் அழிக்கணும்?
பூச்சி தான் பறக்குது. அப்புறமா வர சொல்லி சிந்தம்பி. நான் நினச்சிக்கிட்டேன் இங்கேயே. அங்கே
யாரா பூச்சில் பறந்து பூச்சி பறந்துருச்சா?
நீ போ, போயிரு நீ.
தேன் அழிச்சு எத்தனை கூட்டிட்டு போ.
சிந்தம்பி பூச்சி வருது சிந்தம்பி.
வராண்ணா வராண்ணா கரெக்டாக நான் கம்முன்னு. எங்க வாங்கண்ணா வாங்கண்ணா இங்கே வாங்கண்ணா.
இங்கே சிந்தம்பி நிறைய வருது சிந்தம்பி.
ஓ
நான் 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 அப்படியே போயிரு. நான் கிளம்பிட்டேன் சிந்தம்பி.
இல்லைண்ணா இல்லைங்கண்ணா. ஏய் தரையெல்லாம் ஒன்றும் பண்ணாதீங்க. பாரு நான் இப்பயே தான் நான் பிடிக்கிறது தான் கவரு பிடிச்சிக்காம
ஆ ஐயோ எனக்குலாம் ஆவியாகாது. நான் நிறுத்திடு, நான் அப்புறமா போய்க்குவேன். விட்டுரு, அப்புறமா போய்க்கலாம். ஆஃப் பண்ணி லைட்டை.
பிடிங்க.
பூச்சி
ம்
ஏய் நீ கிளம்பி போ.
பறக்குதா இல்லையா?
பயமாக்குதா?
ஹீரோ அப்படியே பந்தத்தை கொஞ்சம் கீழே இருக்கு.
நான் ஆஃப் பண்ணியிருந்தேன் ஒரு நிமிஷம் போனால் பூச்சி வருது அடங்குது.
கொஞ்சம் கீழே இருக்கு.
ஆ சுற்றுட்டு நீ போய் நீ ஃபஸ்ட்டே.
அண்ணா ஒட்டு நெய் இல்லைண்ணா.
ஆ நெய் இல்லையா? விட்டலாமா?
ம் நீ வந்து பாருங்க, இங்கே வந்து பாருங்க, இங்கே வாங்கண்ணா.
ஆ ஆ நீ விட்டுரு, இல்லைன்னா விட்டுரு. ஒன்று மணி தானே?
ஒன்றும் பண்ணாத, வாங்கண்ணா, இங்கே வாங்க.
இல்லை நெய் இல்லைன்னா விட்டுரு, ஒன்றும் இல்லை,
ஒட்டு நெய் இல்லைண்ணா.
வேணாம் விட்டுரு. இப்போ பூச்செல்லாம் போயிருமா அப்படி
உக்காந்துக்கோ, ஒன்றும் பண்ணாது.
ஒன்று மணி தானே? நான் ஒரு கொஞ்ச நேரம் அது அடங்கிக்கோ.
இல்லை நீ போயிருங்க போங்க.
வேணாம் வேணாம், நான் வேணாம் இருந்தாண்ணா.
ஆ பந்தத்தை விட்டு இருக்குல்ல, பந்தத்தை
பூச்சி ரிஸ்க் எடுக்கக்கூடாது சின்ன.
உள்ளே போயிட்டு அங்கே இருந்த கத்தியெல்லாம் இருக்குண்ணா. ஒட்டு நெய்யிலண்ணா, ஒட்டு நெய்யில் இவ்வளோ கஷ்டப்பட்டோம்.
அப்புறம் அடிச்சுக்கலாமா?
ஆஹா இது அவ்வளோ தான் எழுந்து ஓடிடும். நாமளே அழிக்கணும் விட்டு ஓடிட்டு இருக்கோம். கத்தியை தீட்டி எல்லாம் எடுத்து சொல்கிறோம்.
நெய்யே இல்லைக்கா,
அம்மா வச்சுலாம் இல்லை, நெய்யில் இன்னும் சுத்தமாக இல்லை.
நெய்யே இல்லை சுத்தமாக. கடிக்காதான் நம்மளே தான்.
ஒன்றும் பண்ணாதோம். நான் வேறு லைவ் வேறு போட்டேங்க. சே சங்கட்ட கஷ்டம்.
அடுத்த லைவில் பார்த்துக்கலாம். சும்மா தெரில. இப்போ நிற்காது, உட்காராது.
உட்காந்துட்டோம். நம்ம இந்த புகையை அந்த பக்கம் தூக்கிட்டு போனால் சரி.
இல்லை உட்காந்து திருப்பி உட்காருமா? அப்படி இருக்குமா? நெய் வைக்குமா?
ம் வைக்காது, போயிடும்.
இல்லை
ம் மிஞ்சா புளியா மரத்துக்கு ட்ரை பண்ணி பார்ப்போமா?
இன்னைக்கு வா.
பார்க்குறதா பார்க்கலாம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதை அப்படியே அழிச்சிடணுமா? அதை அப்படியே அந்த கட்டு வச்சுக்க, யூஸ் பண்ணிக்குவேன். எந்த புளிய மரத்தில்? இப்போ போயா?
இல்லை
பாத்ரூம் இந்த பார்த்து. சரி ஆஃப் பண்ணிட்டாங்க.
ஆ பண்ணிடுங்க, வந்துடுங்க.
நாங்கள் வலிச்சு வந்துடுறோங்க, கூடயே வந்துடுறோங்க. என்னத்துக்கு? ஏய் முருன்னுது.
ஒன்றும் பண்ணாது, உட்காந்துருமா இன்னும் 10 நிமிஷத்தில்.
சரி தேன் தான் இல்லை, தேன் எடுக்க வந்து எங்களே தான் பாருன்ற மாதிரி தான். ரைட்டு.
புளியா மரத்துக்கு விடுவாங்களா?
எங்கே இது யாருன்னு தெரியலையே.
புளியாந்தோப்பு இதில்.
அங்கெல்லாம் ஆள்.